வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. 2025ஆம் ஆண்டுக்கான 12 ராசிகளுக்கு உண்டான பொது பலன்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த லக்னத்தின் அடிப்படையில் தசாபுத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன் தான் உங்களுக்கு தற்சமயம் எல்லா ராசிகளுக்குமே நடக்கும். கோச்சார பலன் என்பது சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்களையும் சின்ன சின்ன உத்வேகத்தையும் தூண்டுதலையும் கொடுக்குமே தவிர இது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை எந்த ராசிக்கும் கொடுக்காது என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்கிறேன். ஏனென்று கேட்டால், இந்த கோச்சார பலனுக்காக நீங்கள் வேறு மெனக்கெட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பல்வேறு விதமான பூஜைகள் புனஸ்காரங்கள் இதில் ஒரு நடந்து தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கிற வேணாம் என்பதை முதல்ல நான் உங்கள்கிட்ட பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2025ஆம் ஆண்டிற்கான ஒவ்வொரு ராசிக்கான பலாபலன்கள் கன்னி ராசியை பொறுத்தவரையில் இதுவரையில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கப் போகிறது. வக்ர சனி மன்னிக்கவும் வக்ர குருவானவர் ஐந்தாம் பார்வையாக இதுவரை உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார். இவர் 10ஆம் இடத்திற்கு மாற்றமாக ஏழாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை 4ஆம் இடத்தை பார்க்க போகிறார். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய 10ஆம் இடத்திற்கு மே மாதம் அவர் பெயர்ச்சியாகிறார். அவர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்க போகிறார். இது ஒரு மிகப்பெரிய மாற்றம். இதுவரையில் உங்களுக்கு தடைப்பட்ட பல்வேறு விதமான வீட்டு வேலைகள், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சுகாதார பிரச்சனைகள், சுகம் சம்பந்தமான எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும் காலமாக அதை நாம் பார்க்க வேண்டும். 10ஆம் இடத்தில் குரு பகவான் வருவது என்பது வேலை நிமித்தமாக சின்ன சின்ன நெருக்கடிகளும் சின்ன சின்ன ஒரு மனக்கசப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் எல்லாவற்றையும் சமாளித்து கொள்ளும் மனப்பக்குவம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்று கேட்டால், ராகு கேது பெயர்ச்சி என்பது இந்த மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகிறது. 6ஆம் இடத்திற்கு ராகு பகவான் வரப்போகிறார். இதுவரையும் 7இல் இருந்த ராகு பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவது என்பது ஒரு மிகப்பெரிய தைரியத்தையும், எதிரிகள் உங்களுக்கு முன்னால் எதிரிகள் பலமிழந்து போய்விடுவார்கள். அதை நீங்கள் நினச்சிக்கிறணும். அதே நேரத்தில் அதை நீங்கள் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எடுத்துக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் எதையும் செய்துவிடக்கூடாது. உங்களுக்கு வேலை சம்பந்தமான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை தொடர்பான விஷயங்களில் கையாளும் பொழுது யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் முழுமையாக அந்தந்த விஷயங்களில் நீங்கள் தான் அந்த விஷயத்தை பூர்த்தி பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் முடிக்கணும். இந்த சனி பகவான் சனி பெயர்ச்சிக்கு உங்களுடைய 7ஆம் இடத்தில் வருவது என்பது, அதாவது திருமண காரியங்கள் தடைபட்டு மீண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவுகள் மற்றும் நண்பர்கள் இவர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. காசு பணத்தில் யாருக்குமே ஜாமீன் போட வேண்டாம். உங்களுடைய செயல்பாடு என்பது இந்த ட்ரிப் ரொம்ப கவனமாக கரெக்டாக மூவ் பண்ணீங்கன்னா 2025 என்பது உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. இதுவரைக்கும் இருந்த ஹெல்த்து சம்மந்தமான பிரச்சனைகள் மே மாதத்தை நெருங்கும் பொழுது கண்டிப்பாக அதற்கு ஒரு முடிவு கட்டப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக நிச்சயமாக குறையும். தற்சமயத்துக்கு ஒரு 2-3 மாதம், அதாவது மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இந்த 2025 மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும், ஆரோக்கியத்தில் கொடுக்கும். அந்த ஆரோக்கியத்தில் தற்சமயம் கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு உண்டான மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் எக்காரணத்தை கொண்டும் உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய விஷயங்களை முதலிலேயே கவனித்து விடுங்கள். அதை வந்து பெருசாக ஆக்கி பெரும் செலவாக செய்துவிட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் புத பகவான் 4ஆம் இடத்தில் சூரியனோடு இருப்பது என்பது இந்த பயிற்சியில் வந்து உங்களுக்கு சுகஸ்தானம் வந்து மீண்டும் மீண்டும் வளரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. புதியதாக வீடு வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம், அந்தஸ்தை பெருக்கிக் கொள்ளலாம், புதிய பேங்க் பேலன்ஸை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கிறது. 12க்குரிய சூரியனோடு இருப்பதனால் உங்களுக்கு சில சுப செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த கேது பகவான் உங்களுக்கு 12க்கு செல்வதனால் உங்களுக்கு உண்டான அந்த அந்த அந்திம காலம், அதாவது வயதானவர்களுக்கு அந்த அந்திம காலம் என்று சொல்லக்கூடிய அந்த கடைசி காலகட்டங்கள், அது வந்து ஒரு நல்ல ஒரு நிலையிலும் நல்ல ஞானத்தோடும் நல்ல செல்வாக்கோடும் நல்ல பேச்சோடும் இருக்கக்கூடிய காலம். நான் சொல்வது ஒரு 70 வயதிற்கு மேலே உள்ளவர்களுக்கு இந்த கேது பகவான் 12இல் இருப்பது என்பது ஒரு நல்ல ஒரு மனநிலையை, நல்ல ஒரு சூழலையும், நல்ல சிந்தனையும் ஆன்மீக வளர்ச்சியும் கொடுக்கும். இளைஞர்களுக்கும் மற்ற நடுத்தர வயதினர்களுக்கும் நல்ல ஒரு எண்ணங்களையும் புது பொலிவையும் புது சிந்தனையும் கொடுப்பார் இந்த கேது பகவான் 12இல் இருப்பவர். ஆகவே உங்களுடைய சிந்தனையில் மனம் போன போக்கில் போகாமல் நீங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த 2025 என்பது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மீண்டும் சொல்கிறேன், வேலை விஷயத்திலும் வேலை பார்க்கும் இடத்திலும் கவனமாக இருங்கள். கண்டிப்பாக இடம் மாற்றங்களோ மற்ற விஷயங்களோ ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்தால் சமாளித்து ஏற்றுக்கொள்ளுங்கள். எதற்காகவும் எந்த சூழ்நிலைக்காகவும் யாரோடனும் சண்டை போட வேண்டாம். உங்களுடைய நியாயமான விஷயங்களை நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு கோபதாபங்களுக்கு ஆளாகி எந்த விஷயத்திலும் களத்திலும் இறங்காமல் பொறுமையாக இருங்கள். நிச்சயமாக அந்த விஷயத்திலிருந்து நீங்கள் கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே உங்களுடைய செயல்பாடு என்பது நீங்கள் திட்டமிடுவதிலும் உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய செயல்பாட்டிலும் தான் முக்கியமாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் மேம்படும், செல்வாக்கு பெருகும், வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வரும். 7ஆம் இடத்தில் சனி பகவான் பயிற்சியாகும் போது உங்களுக்கு மனைவி சம்பந்தமான விஷயங்கள், உறவு சம்பந்தமான விஷயங்கள் அனைவருக்கும் சில மன கசப்புகளும் ஏற்படக்கூடிய, குறிப்பாக மனைவி விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய பேச்சு சம்பந்தமான விஷயத்தில் கவனமாக இருங்க. நிச்சயமான முறையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கடினமான முறையில் உங்களுடைய உரசல்கள் அதிகமாகும் பொழுது கண்டிப்பாக யாரேனும் ஒருவர் விட்டு கொடுத்தால்தான் அந்த வாழ்க்கை வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த 2025 என்பது 60% உங்களுக்கு நல்ல ஒரு பலனையும் 40% சுமாரான பலனையுமே கொடுப்பதாக காட்டுகிறது. அபிராமி அந்தாதியை படியுங்கள். புதன்கிழமை பெருமாளுக்கும் சனிக்கிழமை நல்லெண்ணெய் தீபமேற்றி சனி பகவானை வழிபடுங்கள். எதுவுமே செய்ய முடியலையே பேசாமல் சனிக்கிழமை இன்றைக்கி ஆஞ்சநேய பகவானை வெற்றிலை மாலையோ அல்லது சும்மா நீங்கள் போய் சும்மா அவர் முன்னால் ஒரு சூடத்தை பொருத்தி வைத்துக்கொண்டு உங்கள் மனக்குமுறலை சொல்லுங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு வழிபிறக்கும். ஜெய் ஸ்ரீராம் என்பதே உங்களுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு ராசியில் சந்தித்து நல்ல ஒரு விஷயத்தை பகிர்வோம். நன்றி, வணக்கம்.